ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து அகத்திப்பூ. ஸோ அகத்திப்பூ வந்துட்டு ஒயிட் கலர்லேயும் இருக்கும், ரெட் கலர்லேயும் இருக்கும். எங்கள் கிட்ட இருக்கிற மரத்தில் வந்துட்டு ரெட் கலரில் தான் இருக்குது. அகத்திப்பூவும் வந்துட்டு நாங்கள் வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்குவோம். அகத்திக்கீரை வந்துட்டு 2 வீக்ஸ் ஒன்ஸ் வந்து நாங்கள் எடுத்துக்குவோம். ஸோ கீரையும் வந்துட்டு நல்லா கொழுந்தாக பொரித்து பொரியல் பண்ணி சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அகத்திப்பூ வாழைப்பூ மாதிரியே வந்துட்டு ஒரே ஒரு நரம்பு இருக்கும். அந்த நரம்பை மட்டும் எடுத்துட்டு நம்ம பொரியல் பண்ணி சாப்பிடணும். ஸோ அதோட ப்ராசஸ் நான் உங்களுக்கு பின்னால் காமிக்கிறேன். அகத்திப்பூவில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குங்க. விட்டமின் ஏ இருக்குது, விட்டமின் சி இருக்குது, ஹேருக்கு நல்லது, எலும்புகளுக்கு நல்லது, சுண்ணாம்பு சத்து இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்துட்டு வெயிட் லாஸ்க்கு உதவுது. ஹேர் க்ரோத் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அகத்திப்பூ எடுத்துக்கிறதுனால அவ்வளோ நன்மைகள் இருக்குது. இப்போ அகத்திக்கீரை கூட அப்படி தான். ஒரு 10 டம்ளர் பால் குடிக்கிறதுக்கு இல்லை ஒரு 5 முட்டை சாப்பிட்றதுக்கான சமமான சத்து வந்துட்டு அகத்திக்கீரையில் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு 10 டேஸ் ஒன்ஸ் அட்லீஸ்ட் அகத்திக்கீரை கிடச்சதுன்னா நம்ம சாப்பிட்லாம். இந்த மாதிரி அகத்திப்பூ பொரித்து வச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த ஒரே ஒரு நரம்பை மட்டும் எடுத்துடணுங்க, அவ்வளோதான். அப்புறம் நார்மலாக நீங்கள் எப்பவும் போல் அரிஞ்சு பாருங்கள், இந்த ஒரே ஒரு சன்னமாக இருக்கு இல்லைங்களா, இந்த நரம்பை மட்டும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். அந்த தண்டோடவே கீழே க்ரீன் கலரில் இருக்குது இல்லைங்களா, அதோடவே குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு எப்பவும் போல் தாளிச்சிட்டு வரமிளகா, வெங்காயம், சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு வதக்கிட்டு தேங்காய் பூ போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், இந்த ஒல்லியாக இருக்குது பார்த்தீங்களா, சன்னமாக ஒரு நரம்பு இருக்குது, இதை மட்டும் எடுத்துடணும் சரிங்களா. இதை மட்டும் எடுத்து எரிஞ்சிட்டு மற்றதெல்லாம் கூட அப்படியே அரிஞ்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை அப்படியே கூட போட்டுக்கலாம். ஸோ இவ்வளோ தான், ரொம்ப ஈஸி. அந்த ஒரு நரம்பை எடுக்கிறது தான் வேலை. நம்ம நரம்பை எடுத்துகிட்டு அப்படியே பொரியல் பண்ணி சாப்பிடலாம். ஸோ அவ்வளோ மருத்துவ குணங்கள் வந்து அந்த கீரையிலையும் இருக்குது, பூவுலேயும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அகத்திக்கீரையோ பூவோ கிடச்சதுன்னா மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. ஸோ எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கிற அகத்திக்கீரையும் பூவும் பற்றி பார்த்தாச்சு. இந்த மாதிரி சின்ன சின்ன நல்ல நல்ல அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Thanks for watching.